ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உன்மத்த பைரவர். உன்மத்த பைரவர்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் சொல்கிறேன். இப்போ நம்ம வராகி அம்மனை கும்பிடும்போது நம்ம என்னன்னா அந்த அந்த அர்ச்சனை பண்ணும்போது ஓம் உன்மத்த பைரவாங்கஸ்தாயை நமக அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னன்னா உன்மத்த பைரவருடைய சக்தி வராகி அம்மன். நீங்கள் வராகி அம்மனை கும்பிட்டாலும் உன்மத்த பைரவர் கும்பிட்டாலும் ரெண்டுமே ரெண்டு பேருமே ஒன்று தான். அவருடைய சக்தி அவருடைய சக்தி இயல்பு வந்து வராகி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் என்ன அப்படின்னா உன்மத்த பைரவர்ன்றது பரவச நிலை, ஆன்மீக பரவச நிலை. நிறைய இடத்துல வந்து இந்த கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியம்னு கொடுத்துருக்கோம். ஆனால் உன்மத்தம்னா அப்படி கிடையாது. என்னன்னா ஆன்மீகத்துல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போனவங்க, இந்த சஹஸ்ரராம், அதே மாதிரி இந்த ஆக்ஞா சக்கரம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல தான் அந்த வராகி அம்மன் உட்காந்துருப்பாங்க. அந்த சக்தி தான் அந் அதை இயக்கக்கூடிய தன்மை இந்த உன்மத்த பைரவருக்கு இருப்பாங்க. இந்த சக்தி பார்த்தீங்கன்னா என்னன்னா சித்தர்கள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உன்மத்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. என்னன்னா இந்த உலக இயல்பை தாண்டி இருப்பாங்க. நீங்க வந்து அவங்கள வந்து இப்போ சித்தர்கள் ரொம்ப அந்த ஓவரா ஆன்மீகம் ஆன்மீகத்துல போயிட்டவங்கலாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உன்மத்த நிலையை அடைஞ்சவங்க, அதாவது உலக கட்டுப்பாட்டை தாண்டி அடுத்த லெவலுக்கு போன ஆட்கள், சரிங்களா. அவங்க வந்து என்னன்னா இறை நிறைய பேர் இறைவனை ஸ்ட்ரைட்டா பார்த்துடுறது, இந்த மூன்றாவது கண் திறந்து ஸ்ட்ரைட்டா இறைவனை பார்த்துடுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க. இவங்க எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. இந்த பைரவருடைய ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் உன்மத்த பைரவாய நமக. இவரை கும்பிட கும்பிட உங்களுக்கு என்ன ஆகும்னா எல்லாமே வந்து நான் தான் அப்படின்னு ஆயிடும். எல்லாமே நான் தானே, என்ன இறைவன் தான் எல்லாமே, நானும் இறைவனே, என்னை சுத்தி இருக்கிறது எல்லாமே இறைவன் தான் அப்படின்னும் போது உங்களுக்கு பாகுபாடு தெரியாது. அதனால்தான் இந்த பைரவர் வந்து இங்க கும்பிட கும்பிட என்ன ஆகும்னா முன்னேற்றம்ன்றது நிச்சயமா நடக்கும். ஆனாலும் ஆன்மீக முன்னேற்றம்ன்றது சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மிக்க நன்றி.